தமிழின் முதல் எழுத்து அ எழுதுவதற்கு நாம் போடும் அந்த வட்டம், அந்த வட்டத்துக்கு உள் வைத்திருந்தான் தமிழர்களின் வாழ்வியலை, தமிழர்களின் ஒழுக்கத்தை. ஒரு வட்டத்துக்கு உள் ஒழுக்கமாக வாழ்ந்து வந்த இந்த தமிழ் மக்கள், அந்த தமிழ் மக்களின் மாணவ செல்வங்கள் இன்று எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? தீவிரவாத வன்முறையை கையில் எடுத்து நெல்லையில் மேலப்பாளையம் அசோகபுரத்தில் பெற்ற தகப்பனை மகன் தங்கபாண்டி கொலை செய்து விட்டார். தீவிரவாத வன்முறை அந்த இளைஞன் மனதில் எப்படி விதைக்கப்பட்டது? யாரால் விதைக்கப்பட்டது? பெற்று வளர்த்த தாய் தந்தையே தெய்வம் என்று தமிழன் வாழ்ந்த காலத்தில், ஒழுக்கமாக வாழ்ந்த காலத்தில் இளைஞர்கள் மனதில் இது போன்ற எண்ணங்கள் இல்லை என்று மாணவ செல்வங்கள் மனதிலும் இளைஞர்கள் மனதிலும் தீவிரவாத வன்முறை எண்ணம் ஆரிய ஆரிய பார்ப்பன சமஸ்கிருதத்தால் விதைக்கப்பட்டது விதைக்கப்பட்டது. ஆனாவிலிருந்து பிறந்த அந்த வட்டத்துக்குள் அந்த ஒழுக்கம், தமிழரின் ஒழுக்கம், திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்ன திருவள்ளுவர், அந்த திருவள்ளுவர் மாவட்டம், சென்னைக்கு அருகாமையில் உள்ள திருவள்ளுவர் மாவட்டத்திலே ஊத்துக்கோட்டை கச்சர்பாளையம் என்ற ஊரில் நலம் பாண்டியன் நலம் பாண்டியன் என்ற ஒரு இளைஞன் ஆகாஷ் என்ற ஒரு இளைஞனையும் ஜானகிராமன் என்ற ஒரு இளைஞனையும் கொலை செய்துள்ளார். இந்த இளைஞர் மனதில் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம், தீவிரவாத வன்முறை ஏற்பட காரணம் என்ன? seeman போன்றவர்கள், seeman போன்றவர்களே காரணம். இன்று சமஸ்கிருத கூட்டத்தை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு ஆடி திரியும் இந்த seeman, தீவிரவாதி பிரபாகரனை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடும் இந்த seeman, இளைஞர்கள் மனதில் வன்முறை, தீவிரவாதம், அந்த விதையை போட்டவர் seeman, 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 seeman. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஔவையார் பாடினது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தெய்வமா அன்னையும் பிதாவும் வாழ்ந்த காலத்துல தமிழ்நாட்டுல ஒழுக்கம் இருந்தது.